Bigg Boss நிகழ்ச்சியை பற்றி நடிகை Sripriya தவறாமல் அவங்களுடைய கருத்தை பதிவு செய்துட்டு வராங்க. சமீபத்தில் ஒரு பதிவு ஒன்று அவங்க பண்ணியிருக்காங்க. அதில் காயத்ரியை அடக்க வேண்டும்னா சக்தியை பிக் பாஸை விட்டு வெளியே அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தான் காயத்ரி தனியாக கிடந்து தவிப்பாங்க, இதுதான் என்னுடைய திட்டம்னு Sripriya சொல்லியிருக்காங்க. ஆனால் காயத்ரி இப்போல்லாம் சக்தி கூட மட்டும் இல்லை, ஆரவ் கூடயும் நெருங்கி தான் பழகிட்டு வராங்க. அதனால் சக்தி பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போனாருன்னா காயத்ரி பெரிய அளவில் தனிமையை உணர மாட்டாங்க. அவங்க ஆரவ் கூட ஜாலியாக பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதனால் காயத்ரியை முதல்ல வெளியே அனுப்பிட்டு சக்தியை ஒரு வாரம் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் வச்சிருந்து அதுக்கப்புறம் அனுப்பணும்னு நான் நினைக்கிறேன். பிக் பாஸ் நிகழ்ச்சியை விட்டு சக்தி, காயத்ரி இவங்க இரண்டு பேரில் யார் முதல்ல வெளியில் போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இவங்க இரண்டு பேருமே பிக் பாஸ் நிகழ்ச்சியை விட்டு வெளியே போகணும்னு தான் நீங்கள் சொல்ல போகிறீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நன்றி.